Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பார் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப குயிக்கான டைமில் சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கலாங்க. குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கலாங்க. இந்த அளவில் நம்ம செஞ்சோம்னா ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்துகிட்டு வந்துடலாங்க பருப்பையும் அரிசியும். இப்போ இது கூட காய்கறிலாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பூண்டு பெரிய பூண்டாக இருந்தால் ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாங்க உரித்து. சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணின்னா இப்போ காய்கறிலாம் சேர்த்ததுனால மூன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு மசாலா தயார் பண்ணிக்கலாம். வாணலில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு இதெல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாங்க. இது பாதி அளவுக்கு வறுபட்டு வந்ததுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா மணமாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு வரமிளகா இது கூட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நம்ம இதெல்லாம் தாளிச்சிக்கலாங்க. வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகா ஒரு ஏழு எட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க. அதை நல்லா கரைச்சி தண்ணி மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவுக்குலாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ குக்கர் நல்லா விசில் அடங்கிருச்சு. சாப்பாடெல்லாம் சூப்பராக வெந்து தயாராகிடுச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாங்க. உங்களுக்கு குழைய வேணாம் அப்படின்னா நாலு விசில் விட்டு இறக்கிக்கோங்க. நான் அஞ்சு விசில் விட்டுருக்கேன். நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு நல்லா காய்கறிலாம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி விட்டுருங்க. இப்போ நம்ம தயாரித்து வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, காய்கறி தனியாக தாளித்து விட்டுட்டு அது நல்லா வேக விட்டுட்டு அரிசி பருப்பு மட்டும் தனியாக வேக வச்சு சேர்த்துவாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சோம்னா சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுடலாங்க. நான் வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை இது கூட சேர்த்துருக்கேங்க. தோல்லாம் நீக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. சாம்பார் சாதமும் ரெடி பண்ணியாச்சுங்க. Thank you.